Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கனவா தான் வந்து பொரிக்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா கனவா பொரிக்கும் போது வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே பொரிக்கணும். அது எப்படி பொரிக்கலாம், எப்படி நம்ம வந்து ஈஸியாக வந்து அதை வந்து பொரித்து எடுக்கலாங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து ரெண்டு சைஸ் கனவா வந்து இதில் வந்து இருக்குது. சின்ன சைஸும் இருக்குது, பெரிய சைஸும் இருக்குது. நான் அன்றைக்கி பார்த்திங்கன்னா சின்ன சைஸ் மட்டும்தான் எடுத்து பொரித்து எடுக்க போகிறேன். மீதி எல்லாம் பார்த்திங்கன்னா கூட்டு தான் வைக்க போகிறேன். ஆனால் அந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா பொரிக்கிற வீடியோ இது மட்டும்தான் நான் அதில் வந்து காமிச்சிருப்பேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் வந்து எல்லாமே சின்ன கனவா எல்லாமே எடுத்துகிட்டு, தலை வேண்டாம், தலை வேணும்னா நீங்கள் தலை கூட எடுத்துக்கிடலாம். அந்த ரெட் கலரில் இருக்கிறது எல்லாமே ஃபுல்லாகவே எடுத்துடணும். க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு உள்ளாடி இருக்கக்கூடிய குடல் எல்லாமே எடுத்துடணும். இப்போ நல்லா உப்பு போட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, கொஞ்சமாக உப்பு, இவ்வளோ போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. இது வந்து மசாலா பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மியாக தான், நம்ம வந்து நிறைய மசாலா எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இதில் உப்பும் போட்டுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட ஜூஸு, இது வந்து நம்ம வந்து லெமன் ஜூஸ் வந்து ஊற்றும் போது அந்த கனவா வந்து நல்லா வந்து சாஃப்டாகவும் கிடைக்கும், நல்லா ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கும். அதுக்காக தான் இப்போ வந்து நம்ம வந்து லெமன் ஜூஸும் ஊற்றிட்டு பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் அப்படியே வந்து ஊற வச்சிடலாம். நல்லா ஊறும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், அதுக்காக தான். இப்போ இதை அப்படியே நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். இப்போ வந்து நான் வந்து அடுப்பில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதை வந்து பொரித்து தான் நம்ம எடுக்க போகிறோம். ஆனால் பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓப்பனாக வந்து மூடி வச்சு தான் நம்ம இதை வந்து பொரிப்போம். ஏன்னா கனவா பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து நல்லா வெடித்து வெளியிலலாம் வர ஆரம்பிச்சிடும். அப்புறம் நமக்கு வந்து அது கையிலலாம் எண்ணெய்லாம் நல்லா பட்டுரும். அதனால தான் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து பண்ணணும். இப்போ வந்து மீடியம் ஃப்ளேமில் தீயை வச்சுருங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து போட்டோன்னே எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு இந்த மாதிரி லைட்டாக வந்து திறக்கணும். இப்படி வந்து எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சுன்னா அந்த அடுப்புலேருந்து அப்படியே இறக்கி வச்சுட்டு கூட நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் திரும்ப தூக்கி அடுப்பில் வச்சுக்கிடலாம். ஏன்னா வந்து சுற்றி பார்த்திங்கனாலே தெரியும், அந்த அடுப்பில் சுற்றியுமே அந்த எண்ணெய் எல்லாமே தெரிச்சு தான் இருக்கும். நல்லா வந்து பொரிய ஆரம்பிச்சிட்டுனா அது வந்து நல்லா வந்து அந்த உள்ளாடி நம்ம மூடியிலே கூட நல்லா தெறிக்கும். இப்போ பார்த்தாலே தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து வெந்துட்டு ரொம்ப வந்து இதை வந்து கிறிஸ்பியாக வந்து நம்ம வந்து எடுக்கக்கூடாது. ஏன்னா வந்து ரொம்ப பொரிஞ்சிட்டுனா ரொம்ப ஹார்டாயிரும். ஆறுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திங்கிறதுக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால தான் இப்போ ஓரளவுக்கு நல்லா வந்து குக் ஆகிட்டு இப்போ இதை வந்து அடுப்புலேருந்து எடுத்துடலாம். சின்ன கனவா தான் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய கனவா வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். ஆனால் இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.